ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குபேர பௌர்ணமி நாளைக்கு இந்த ஒரு விசேஷ தீபத்தை மட்டும் ஏற்றுறதுக்கு மறந்துடாதீங்க. நம்ம இந்த ஒரு தீபத்தை நாளைக்கு ஏற்றுறது மூலமாக வருஷம் முழுவதும் தீபம் ஏற்றிய பலன் நமக்கு கிடைக்கும். அதாவது நாளைக்கு வியாழக்கிழமை, அதில் வர கார்த்திகை மாதம் பௌர்ணமி, அதை குபேர பௌர்ணமி என்று அழைக்கிறாங்க. பொதுவாக திருக்கார்த்திகை அன்னைக்கு நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் வரும். ஆனால் இந்த வருஷம் எப்படின்னா பௌர்ணமி திதி நாளைக்கு தான் வருது. அதனால் நாளைக்கு இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் ஏற்றுனா உங்கள் வருஷம் முழுவதும் உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடுறதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களையும் நீக்கி உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். அதுக்கு சிவனோட அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால இதை கண்டிப்பாக நீங்கள் ஏற்றி வழிபடுங்க. சிவனோட அருளை எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லா மாதங்களிலும் வரும் பௌர்ணமி சிவ வழிபாடு நல்ல பலனை தரும். ஆனால் கெட்ட கர்மாக்கள் எல்லாம் விலகி மிகப்பெரிய புண்ணியத்தை தருவதோடு இது ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் உங்களுக்கு தரும். அதனால முக்கியமாக இந்த ஒரு வருஷத்தில் கார்த்திகை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு முழுமையாக சிவனோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா நாளைக்கு காலையில் 7:55 டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி 7:55 5ஆம் தேதி காலையில் 3:55 வரைக்கும் இருக்குது. இது முழு பௌர்ணமி தினம். ஸோ இதை கண்டிப்பாக இந்த தீபத்தை ஏற்றி வழிபடுங்க. இதுதான் அந்த தீபத்தோட இப்படி தான் இருக்கும். 365 திரி தீபம் இதுக்கு பேர். கடையிலலாம் கிடைக்கும். இதை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு துளசி மாடத்தில், அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்க சாமிக்கிட்ட கூட ஏற்றி வழிபடலாம். இதை எப்படி ஏற்றணும் அப்படின்னா ஒரு அகல் விளக்கில் இந்த திரியை போட்டு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி இதை ஏற்றி உங்களால் முடிஞ்ச பழமோ பாலோ ஏதோ ஒன்று வச்சு நம்ம. இன்னொரு முக்கியமான விஷயம், லேடிஸ் யாராவது பீரியட்ஸ் ஆகிட்டீங்க நாளைக்கு ஏற்ற முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா கார்த்திகை மாதம் சோமவாரம் திங்கட்கிழமை அன்னைக்கும் இதை ஏற்றி வழிபடலாம். இதுக்கு இன்னொரு பேரும் கார்த்திகை சோமவார விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்கள், இது துளசி மாடத்தில் பழம், தேங்காய், பூ இதெல்லாம் வச்சு இந்த விளக்கை ஏற்றி இதே மாதிரி தான் வழிபடணும். இல்லைன்னா நம்ம சாமி இருக்கிற இடத்துல, சாமி கும்பிட்ற இடத்துல கூட நீங்கள் இந்த விளக்கை ஏற்றி வழிபடலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
இது உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.